அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, அஹ்லன் வசஹ்லன், welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து அடுத்தவருடைய பொருட்களை சாப்பிடுவது எப்படியெல்லாம் மக்கள் சாப்பிடுகிறார்கள், அதை எப்படி நியாயப்படுத்துகிறார் நியாயப்படுத்துகிறாங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து ஒரு குர்ஆன் வசனத்தில் சொல்கிறான். ரெண்டில் சூரத்துல் பக்ராவில் நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனத்தில் வந்து நீங்கள் வந்து மற்றவருடைய பொருட்களை உண்ணாதீர்கள். எப்படி மற்றவோட பொருட்களை வந்து ஏமாற்றி அதில் வந்து நியாயப்படுத்தி அந்த பொய் உண்மையை படுத்தி அப்படியெல்லாம் பலவராக இந்த உலகத்தில் வந்து மக்கள் ஏமாந்துட்டுருக்காங்க. இந்த வசனம் வந்து அல்லாஹத்தாலா ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே அல்லாஹத்தாலா வந்து இறக்கிட்டான். அப்போ வந்து நம்ம இந்த குர்ஆன் வசனங்களை படித்தாலும் இது மக்களிடம் எடுத்துக்கொண்டு போ போகலை. அதனால தான் இது வந்து இன்னும் வந்து அந்த தப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனங்கள் யாராவது இது மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா சூரத்துல் பக்ராவில் நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனத்தில் போய் பார்த்தீங்கன்னா, மற்றவோட பொருட்களை நீங்கள் உண்ணாதீர்கள், இன்னும் வந்து அதை நியாயப்படுத்துவதற்காக பாவமான வழியில் நீங்கள் லஞ்சம் கொடுத்து அதிகாரிகளிடம் போய் அதை வந்து நீங்கள் வந்து கொண்டு செல்லாதீங்க. அதிகாரிகிட்ட போய் லஞ்சம் கொடுத்துட்டு அந்த உண் பொய்யை வந்து உண்மைப்படுத்துறது அது மாதிரிலாம் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. இது மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். நாம் யாராவது இந்த உலக மக்கள் யாராவது இது மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா, அதாவது நாம் வந்து மற்ற மக்களிடையே பார்க்க தேவையில்லை, நம்மளுடைய இஸ்லாமிய மக்களிடம் யாராவது பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி விஷயத்தை கொண்டு போய் இந்த குர்ஆன் வசனத்தை வசனத்தை போய் நீங்கள் நம்ம காட்டணும் அப்படின்னா அவர்கள் திருந்துவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது, மற்ற மக்களும் ஏமாறாமல் இருப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை நாம் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.